மக்களுக்காக மக்களுடன் போராட்டமாக நடத்தி கொண்டு மக்களின் பாவத்திற்காக மக்களுக்காக நிற்கும் தலைவர்கள் இங்கே உங்களிடம் வந்து நின்று இயற்கை என்று சொல்லிக்கொண்டு அடுத்தவர் கொள்கைகளை களவெடுத்து கொண்டு திரியும் தலைவர்கள் எங்கே? உங்கள் வழிநடத்தலை காட்டி நாற்பத்தி ஒரு உயிர்களை கொடுத்தீர்கள். இதில் ஈழத்தில் சிறந்தது இனப்படுகொலை நடந்தது. நீங்கள் ரசிகர் கூட்டங்களாகவும் ரசிகர்களாகவும் அரசியல் படுத்தப்படாத மனிதர்களாகவும் தெரியுங்கள். இன்று எமது அண்ணன் என சொல்வார்கள். எமது அண்ணன் கடல் மாநாடு, மலை மாநாடு, ஆடு மாடு, மக்கள் இயற்கை வளம் சார்ந்த மாடு மாநாடுகளை செய்து கொண்டு திரிகின்றார்கள். அது மக்களுக்கான ஒரு பரிவடியாக இருக்கின்றது. இன்று நீங்கள் திரைக்கவர்ச்சிகளையும் திரையையும் தேடிப்போனவர்கள் திரையில் நடக்கும் பிஸ்டல் தூக்குவது போல் ஒரு காலமும் அரசியல் வாழ்க்கையில் நடந்ததில்லை. என்றாவது ஒரு நாள் காலங்கள் விடியும், யார் உங்களின் மக்கள் தலைவன் என தெரியும். ஆனால் அந்த மக்களின் தலைவன் வரும்பொழுதே உங்களுக்கான விடிச்சயங்கள் விரியப்படும். ஆனால் என்றுமே எங்களுக்காக களத்திலே நிற்பவன் மக்களுடன் சாதனைக்காகவும் சரித்திரத்துக்காக சாதனைக்காக நிற்பவன் அல்ல, மக்கள் புரட்சியின் சரித்திரமாக நிற்பவனே எமது அண்ணனாக இருக்கின்றான். அவனின் கைகளை பலப்படுத்துங்கள், திரைக்கவர்ச்சியை விடுங்கள், நீங்கள் ஓர் அரசியல் கட்டமைப்பாக வாழுங்கள். அப்பொழுது நீங்கள் மக்களிடம் சென்று பாருங்கள். ஒருதன் இறந்துவிட்டால் அவனை விட்டுவிட்டு ஓடுபவன் அல்ல அந்த தலைவன். அந்த இறந்த காலம் வரையும் அவனுக்கு தங்கள் கட்சி கொடியை போற்றி அவனுடன் நின்று நித்திரை கொள்ளாது உயிருடன் இருப்பவனே தலைவன். எங்கள் போராட்ட காலத்திலேயும் எங்கள் தேசிய தலைவரும் அப்படித்தான், தளபதிகளும் அப்படித்தான். இன்று அரசியல் களத்திலேயும் அப்படியே தான் நடக்கின்றன. திரைக்கவர்ச்சிகளை நம்பாதே, புரட்சி எப்போதும் வெல்லும். நாம் தமிழராக, உலகத் தமிழராக புரட்சி எங்கள் வாழ்க்கை. நாம் மக்களுக்கான களத்தை தேடி நடக்கின்றோம். மக்களே தீர்ப்பளிப்பார்கள். மகாத்தான தீர்ப்பு. மக்களே விழித்திடு, மக்களே விழித்திடு. தமிழனாய் ஒன்றிணை, தமிழீழம் வெல்லட்டும்.